காமத்தை வென்ற ஒரு ராஜாவின் கதை. முழுமையாக பாருங்கள். உங்களாலும் காம எண்ணத்தை கட்டுப்படுத்த முடியும். ஒரு அலங்கார பூங்காவின் நடுவே நீர் வீழ்ச்சியொன்று பொங்கி வழிந்து கொண்டிருந்தது. அதன் குளிர்ந்த நீர்த்துளிகள் சுற்றுப்புறத்தில் நட்டு வைத்திருந்த குண்டு மல்லிகை, ஜாதி மல்லிகை செடிகளின் இதழ்களில் தங்கி வானவில்லின் நிறங்களை பிரதிபலித்தன. மயில்கள் தங்கள் விசித்திரமான கூக்குரலுடன் சுற்றி சுற்றி வந்தன. இயற்கையின் இந்த கவர்ச்சியான காட்சியின் மையத்தில் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட ஒரு சிறு மேடையில் ராஜா வீரகேசரி அமர்ந்திருந்தார். ஆனால் அவரது பார்வை அவருக்கு முன்னால் நீர்வீழ்ச்சியின் ஈரப்பாறையில் சாய்ந்தவாறு தண்ணீரில் கால்களை அசைத்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் மீதே பதிந்திருந்தது. அவள் பெயர் மல்லிகா. அரண்மனை தோட்டத்தின் புதிய மலர் அலங்காரக்காரி. வயது 18 தான். ஆனால் இயற்கையின் கையால் முழுமையாக செதுக்கப்பட்டு கலைஞனின் கனவுகளை வெளிப்படுத்தும் சிலை போல் தோற்றமளித்தாள். நீண்டு கருத்த கூந்தல், நீர்த்துளிகள் பட்டு மின்னும் முகம், குவளை மலர் போன்ற கண்கள். அவள் தண்ணீரில் காலை வீசியதும் உண்டான சிறு அலைகள் ராஜாவின் உள்ளத்தில் பெரும் புயல்களை கிளப்பிவிட்டன. ராஜா வீரகேசரிக்கு வயது 33. அவர் பட்டம் சூட்டிக்கொண்டு 12 ஆண்டுகளாகியும் அவரது ஆட்சி நீதியும் தர்மமும் மக்களிடையே புகழ் பெற்றிருந்தும் இந்த ஒரே ஒரு பலவீனம், பெண்களின் அழகுக்கு முன்னால் அவரது இதயம் இளகுவது. அவரது அந்தப்புறத்தில் பல ராணிகளும் தாசிகளும் இருந்தனர். ஆனால் மல்லிகாவின் கன்னி பெண்ணான அழகு அவரது இரத்தத்தில் தீப்பொறிகளை தூவியது. மல்லிகா, அவர் மனதிற்குள் மெதுவாக அவளது பெயரை உச்சரித்தார். அவளுக்கு தெரியாமல் அவளை பார்த்து கொண்டே இருப்பதில் ஒரு வகை மகிழ்ச்சி. ஆனால் அந்த மகிழ்ச்சியினூடே ஒரு குத்தலான உணர்வும் இருந்தது. அரச குரு மகான் வசிஷ்டர் அவரை எத்தனை முறை எச்சரித்திருந்தார். ராஜனே, காமம் என்பது அரசனின் மிகப்பெரிய சத்துரு. அது அவனது ஞானத்தை மழுங்கடிக்கும், நீதியிலிருந்து திசை திருப்பும், அந்தஸ்தை குலைக்கும். அந்த எச்சரிக்கைகள் அனைத்தும் இந்த கணம் மல்லிகாவின் நெளிந்து திரும்பும் இடுப்பின் முன்னால் மணித்துளிகளாய் உருகிவிட்டன. அவள் திடீரென திரும்பி பார்த்தாள். ராஜாவின் பார்வை அவள் கண்களை சந்தித்தது. உடனேயே ஒரு சிவப்பு கன்னங்களில் படர அவள் தலைகுனிந்து கொண்டாள். அந்த கூச்சம் ராஜாவின் உள்ளத்தில் இருந்த தீயை இன்னும் பெரிதாக்கியது. மல்லிகா, இங்கே வா என்றார் ராஜா, குரலில் ஒரு நடுக்கம். அவள் தயக்கத்துடன் ஈரமான பாதங்களால் பச்சை புல்வெளியில் நடந்து வந்தாள். ஒவ்வொரு அடியும் ராஜாவின் இதய துடிப்பை விரைவுபடுத்தியது. என்னை அழைத்தீர்களா மகாராஜா? ஆம், இன்று மாலை என் அறைக்கு வரவேண்டும். புது மலர்களை அலங்காரம் செய்ய. மல்லிகாவின் முகம் மீண்டும் சிவந்தது. அவள் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் மௌனமாக நின்றாள். அந்த மௌனமே ஒப்புதலாக இருந்தது. ராஜா வீரகேசரி அப்போதே கிளம்பினார். அவர் மனசாட்சி மீண்டும் குரல் கொடுத்தது. இது தவறு. அவள் ஒரு சாதாரண பெண். நீ அரசன். இந்த வேட்கை உன்னை அழிக்கும்.
ஆனால் வேட்கை அந்த எச்சரிக்கையை மூடி மறைத்துவிட்டது. அன்று மாலை ராஜாவின் தனியறையில் சந்தன மரத்தால் செய்யப்பட்ட பெரிய படுக்கை அறையின் நடுவே இருந்தது. சுவர்களில் அப்பியாச சில்பங்கள், காற்றில் ஊதுவத்தியின் நறுமணம். ராஜா படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்து காத்திருந்தார். அவரது உள்ளத்தில் ஒரே குழப்பம். மல்லிகாவின் நினைவு, வசிஷ்டரின் எச்சரிக்கை, இடையிடையே தனது இளவயதில் தனது குருவிடம் கற்ற காமஜை மந்திரங்களின் நினைவு. கதவு திறந்தது. மல்லிகா மஞ்சள் பட்டு சேலையுடன், கைகளில் புதிதாக பறித்த மலர்கூடையுடன் உள்ளே நுழைந்தாள். அவளது கண்களில் பயம், ஆனால் அதே சமயம் ஒரு வகை ஆசையும் தென்பட்டது. வா மல்லிகா என்றார் ராஜா, குரலை மென்மையாக்கி. அவள் படுக்கை அறையின் மூலையிலிருந்த மேசை மீது மலர்கூடையை வைத்தாள். அவளது விரல்கள் நடுங்கின. ராஜா எழுந்து நடந்து அவள் பின்னால் வந்தார். அவளது தோள்பட்டையை மெதுவாக தொட்டார். அந்த தொடு மின்னலைப் போல் இருந்தது. மகாராஜா, தயவு செய்து என்று கெஞ்சினாள் மல்லிகா. அவனது தொடுதலில் இருந்து விடுபட முயன்றாள். ஆனால் ராஜாவின் கைகள் வலுப்பெற்றன. அவளை இழுத்து தன் பக்கமாக திரும்பி அதே சமயம் கதவு திறந்தது. அங்கே நின்றார் மகான் வசிஷ்டர். அவரது வெள்ளை தாடி, நீண்ட காவி ஆடை, அமைதியான ஆனால் கடுமையான பார்வை. அவர் வந்தது எப்படி, எப்போது என்று ராஜாவுக்கே தெரியவில்லை. ராஜா உடனே மல்லிகாவை விட்டு விலகி தன்னை சரி செய்து கொண்டார். மல்லிகா தன் சேலையை சரி செய்து கொண்டு வசிஷ்டரை பார்த்து நடுங்கினாள். மகாராஜா என்றார் வசிஷ்டர். குரலில் எந்த கோபமும் இல்லை. ஆனால் அந்த அமைதியே பயங்கரமாக இருந்தது. இந்த இளம் பெண்ணை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். ராஜா சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். பிறகு மல்லிகாவை பார்த்து, நீ போகலாம் என்றார். மல்லிகா வசிஷ்டருக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு விரைவாக வெளியேறினாள். ராஜா வசிஷ்டரை எதிர்த்து நின்றார். குருதேவா, நீங்கள் எப்போதுமே. வசிஷ்டர் அவர் வார்த்தைகளை முடிக்க விடவில்லை. ராஜனே, நான் உன்னை கண்டிக்கவில்லை. காமம் ஒரு இயற்கையான உணர்ச்சி. ஆனால் அது ஒரு காட்டாறு போன்றது. அதன் போக்கில் சென்றால் நீ அழிவாய். அதை தடை செய்தால் அதன் வெள்ளம் உன்னை மூழ்கடிக்கும். ஆனால் அதை கால்வாயாக மாற்றினால் நீ விவசாயத்தில் வெற்றி பெறுவாய். நான் சொல்ல வந்த கதை அந்த கால்வாயை எப்படி உருவாக்குவது என்பதை பற்றியது. ராஜா ஆர்வத்துடன் உட்கார்ந்தார். வசிஷ்டரும் அருகிலிருந்த ஆசனத்தில் அமர்ந்தார். கேள் ராஜன் என்றார் வசிஷ்டர், கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தவர் போல். இது ஒரு பழங்கால கதை, ஒரு ஞானியையும் ஒரு ராஜாவையும் பற்றியது. ஆனால் அந்த ராஜா நீ அல்ல, அந்த ஞானியும் நான் அல்ல. இன்னும் தொலைதூரத்தில் காலத்தின் புறம்பான ஒரு நாட்டின் கதை இது. ராஜா வீரகேசரி முழு கவனத்தையும் செலுத்தினார். வசிஷ்டர் கதையை தொடங்கினார்.
கங்கை நதி கரையோரமாக சிதறி கிடந்த பசுமையான வயல்வெளிகள், மலைகள், காடுகள் ஆகியவற்றைக் கொண்ட பரந்த நாட்டை ராஜா சுதர்சன் ஆண்டு வந்தார். அவர் இளம், சக்தி வாய்ந்த அறிவாளி. ஆனால் ஒரு பெரிய பலவீனம். அவர் தனது இந்திரியங்களுக்கு அடிமையாக இருந்தார். குறிப்பாக காமம். அவரது அந்தப்புரம் பல அழகியரால் நிரம்பியிருந்தது. ஆனாலும் அவர் தனக்கு விருப்பமான எந்த பெண்ணையும் அவள் யாராக இருந்தாலும் தன்னுடையவளாக்கிக் கொள்ளும் பழக்கமுடையவர். இதனால் அவரது மக்களிடையே குறைந்த அளவில் அச்சமும் வெறுப்பும் வேரூன்றி வந்தன. ஒரு நாள் ராஜா சுதர்சன் வேட்டையாடச் சென்றிருந்தார். காட்டின் ஆழத்தில் ஒரு அரிய மான் தோன்றியது. அதன் தோல் பொன்னிறமாக இருந்தது. கண்கள் மாணிக்கங்களைப் போல் சிவப்பாக இருந்தன. ராஜா அதை பின்தொடர்ந்தார். ஆனால் அந்த மான் காட்டின் ஆழமான பகுதிக்குள் ஓடிவிட்டது. ராஜா தனது குதிரையில் தனியாகவே அதை தொடர்ந்தார். மாலை நேரம் வந்தது. மான் காணாமல் போனது. திடீரென ஒரு இனிய பாடல் காற்றில் கேட்டது. அந்த பாடலுக்கு ஈர்க்கப்பட்டு ராஜா ஒரு சிறிய தெப்பத்தை நோக்கி நடந்தார். அங்கே ஒரு குளத்தின் மையத்தில் ஒரு சிறிய தீவு. அதில் ஒரு பெண் மந்த ஹாஸ்யத்துடன் பாடிக்கொண்டிருந்தாள். அவளது அழகு இந்த உலகத்துக்கு உரியதாக தோன்றவில்லை. நீண்ட கருங்கூந்தல், நிலாவை போன்ற முகம், வளைந்த புருவங்கள், தாமரை இதழ்களைப் போன்ற கண்கள். அவள் பெயர் மோகினி. அவள் ஒரு வன தேவதை. ராஜா சுதர்சன் உடனேயே அவள் மீது முற்றிலும் மோகம் கொண்டார். அவளை அணுகி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். மோகினியும் அவரை வரவேற்றாள். இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். இரவு வந்தது. ராஜா மோகினியின் குடிசைக்குச் சென்றார். அவள் அவருக்கு இனிய கனிகள், தேன் ஆகியவற்றை பரிமாறினாள். அவர்கள் இரவு முழுவதும் இன்பத்தில் கழித்தனர். காலையில் ராஜா எழுந்தபோது மோகினி காணவில்லை. ஆனால் அவர் உடல் முழுவதும் ஒரு விசித்திரமான அசௌகரியத்தை உணர்ந்தார். கண்ணாடியில் தன்னை பார்த்த சுஹோ அவர் அதிர்ச்சி அடைந்தார். அவரது உடல் மெலிந்து, தோல் வெளிரி, கண்கள் குழி விழுந்து, முடிகள் வாய்ப்படுவி. அவர் ஒரு இரவு நேரத்தில் முதியவராக மாறிவிட்டார். அவர் கதறி எழுதார். அப்போது மோகினி தோன்றினாள். ஆனால் இப்போது அவள் அழகாக இல்லை. ஒரு விகாரமான வயதான பெண்ணாக தோற்றமளித்தாள். யார் நீ என்று கேட்டார் ராஜா நடுங்கும் குரலில். நான் மோகினி அல்ல என்றாள் அவள். நான் ஜரா, வயதின் தேவதை. நான் இளைஞர்களை கவரும் அழகிய பெண்ணின் வடிவம் எடுத்து அவர்களை என் வலையில் சிக்க வைக்கிறேன். அவர்கள் என்னுடன் இன்பத்தில் ஈடுபடும் போது நான் அவர்களின் இளமையையும் சக்தியையும் ஆயுளையும் உறிஞ்சிக் கொள்கிறேன். நீங்கள் இப்போது ஒரு வயதான மனிதர். உங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆயுள் மட்டுமே உள்ளது. ராஜா சுதர்சன் தனது அரண்மனைக்கு திரும்பினார். அவரை பார்த்து யாரும் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அவர் தனது மகனிடம் தான் தான் சுதர்சன் என்று சொன்னார். ஆனால் மகன் நம்பவில்லை. மந்திரிகள் நம்பவில்லை. அவரை பித்தன் என்று நினைத்து அரண்மனையிலிருந்து வெளியே துரத்தினார்கள்.
அவர் ஒரு வயதான ஏழை பெரியவராக நகரின் தெருக்களில் அலைந்து திரிந்தார். பசி, தாகம், வெயில், மழை அவரை வாட்டிப் பிழிந்தன. மக்கள் அவரை பார்த்து ஏளனம் செய்தனர். சிலர் கல்லெறிந்தனர். அவர் தனது முன்னைய ஆடம்பரமான வாழ்க்கையை நினைத்து வருந்தினார். ஆனால் இப்போது எல்லாம் வெறி அகாலமாக. இறுதியில் ஒரு நாள் அவர் வீதியில் விழுந்து சாகும் தருவாயில் இருந்தார். அப்போது ஒரு ஞானி அந்த வழியாக சென்றார். அவரது பெயர் முனிவர் அருண். அவர் ராஜா சுதர்சனை பார்த்த சுஞ்சான் அவரது உள்ளார்ந்த அந்தஸ்தை உணர்ந்தார். அவரை தூக்கி தனது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். சிறிது சிறிதாக உணவு கொடுத்து பலப்படுத்தினார். ராஜா தனது கதையை சொன்னார். முனிவர் அருண் அமைதியாக கேட்டார். பிறகு சொன்னார், ராஜனே, நீ வருத்தப்பட வேண்டாம். இது ஒரு பாடம். காமம் உன்னை இப்படி அழித்து விட்டது. ஆனால் இப்போது நீ அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உன் மீண்டும் இளமையை பெற ஒரே வழி. மீண்டும் இளமையா என்று ராஜா கேட்டார். ஆம் என்றார் முனிவர். ஆனால் அது எளிதல்ல. நீ ஜராவின் சக்தியை முறியடிக்க வேண்டும். அதற்கு உன் மனதை வெல்ல வேண்டும். நான் உனக்கு ஒரு மந்திரம் கொடுக்கிறேன். காம் ஜெய் மந்திரம். ஆனால் அந்த மந்திரம் ஒர்க் செய்ய நீ 3 படிகளை கடக்க வேண்டும். ராஜா முனிவரின் பாதங்களில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினார். முனிவர் அருண் தொடர்ந்தார். முதலாவது, நீ உன் காமத்தின் மூலத்தை அறிய வேண்டும். இரண்டாவது, நீ அதன் விளைவுகளை பற்றி சிந்திக்க வேண்டும். மூன்றாவது, நீ அதை ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக மாற்ற வேண்டும். இந்த 3 படிகளையும் நீ கம்ப்ளீட் செய்தால் மட்டுமே நீ ஜராவை எதிர்கொள்ள தயாராக இருப்பாய். ராஜா சுதர்சன் முனிவரின் வழிகாட்டுதலின்படி தனது மனதை ஆராயத் தொடங்கினார். அவர் தனது கடந்த காலத்தை நினைவு கூர்ந்தார். அவர் ஏன் பெண்களின் பின்னால் அலைந்தார்? அது உண்மையான அன்பா? இல்லை, அது ஒரு உடலியல் தூண்டுதலாக இருந்தது. ஒரு குறுகிய கால இன்பத்திற்காக அவர் தனது ஆரோக்கியம், அரசு, குடிமக்களின் மரியாதை ஆகிய அனைத்தையும் பணயம் வைத்திருந்தார். அவரது காமத்தின் மூலம் அவரது அகங்காரம், அவரது உள்ளார்ந்த பயம், அவரது மன அமைதியின்மை என்பதை உணர்ந்தார். நீ ராஜா வீரகேசரி முழு கவனத்தை. பிறகு அவர் அதன் விளைவுகளைப் பற்றி சிந்தித்தார். அவர் இப்போது ஒரு வயதான ஏழை. அவரது குடும்பம் அவரை நிராகரித்தது. மக்கள் அவரை இகழ்ந்தனர். அவர் இறக்கும் தருவாயில் இருந்தார். இவை அனைத்தும் ஒரு இரவின் இன்பத்தின் விளைவுகள். கடைசியாக அவர் தனது காமத்தை எப்படி ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக மாற்ற முடியும் என்பதை பற்றி சிந்தித்தார். காமம் அடிப்படையில் ஒரு ஆற்றல். அது விஸ்வரூபம் எடுக்கும் விதத்தை பொறுத்தது. அதை ஒரு பெண்ணின் உடலுக்குள் செலுத்தினால் அது அழிவை தரும். ஆனால் அதை ஒரு உயர்ந்த லட்சியத்தில், ஒரு கலை படைப்பில், ஒரு ஆன்மீக தேடலில் செலுத்தினால் அது பரிபூரணத்தை கொடுக்கும்.
ராஜா இந்த மூன்று படிகளையும் மனதார ஏற்றுக்கொண்டார். அவர் தனது முழு மனதையும் காம் ஜெய் மந்திரம் ஜபிப்பதில் குவித்தார். அவர் தியானம் செய்தார். தனது உடலின் ஒவ்வொரு செல்லிலும் இருந்து ஜராவின் சாபம் வெளியேறுவதை உணர்ந்தார். நாட்கள் கடந்தன. ஒரு நாள் முனிவர் அருண் வந்தார். இப்போது நீ தயார் என்றார். ஜராவை சந்திக்கச் செல். ஆனால் இந்த முறை ஒரு வயதான மனிதனாக அல்ல, ஒரு ஞானியாக செல். ராஜா சுதர்சன் அந்த காட்டிற்கு திரும்பிச் சென்றார். அதே குளத்தின் கரையில் அவர் தியானத்தில் அமர்ந்தார். சிறிது நேரத்தில் மோகினியின் வடிவத்தில் ஜரா தோன்றினாள். அவள் மீண்டும் அந்த இளம் அழகான பெண்ணாக இருந்தாள். அவள் ராஜாவை அணுகி அவரை தன் வலையில் சிக்க வைக்க முயன்றாள். ஆனால் இந்த முறை ராஜாவின் மனம் அசைவில்லை. அவர் அவளை ஒரு இயற்கையான சக்தியாக பார்த்தார். ஒரு சோதனையாக பார்த்தார். அவர் தனது மனதை நிலைநிறுத்தி காம ஜெய மந்திரம் ஜபித்தார். ஜரா அவரை தொட முயன்றாள். ஆனால் அவளது விரல்கள் ஒரு கண்ணுக்கு தெரியாத காப்பு சுவரை தொட்டன. அவள் தன் மாயைகளை காட்ட முயன்றாள். ஆனால் ராஜா அவற்றை காணவே இல்லை. அவர் தனது உள் ஞானத்தில் ஆழ்ந்திருந்தார். இறுதியாக ஜரா தோற்றது. அவள் தனது உண்மையான வயதான வடிவத்திற்கு திரும்பினாள். ஆனால் இப்போது அவளது கண்களில் கோபம் இல்லை, மாறாக மரியாதை இருந்தது. ராஜன் சுதர்சன் என்றாள் அவள். நீ வென்றுவிட்டாய். நீ உன் மனதை வென்றுவிட்டாய். உன் காமத்தை வென்றுவிட்டாய். நான் உன்னிடமிருந்து எடுத்தது அனைத்தையும் இப்போது திருப்பித் தருகிறேன். அவள் தன் கையை ஓங்கினாள். ஒரு பிரகாசமான வெளிச்சம் ராஜாவை மூழ்கடித்தது. அவர் தனது இளம் சக்தி வாய்ந்த உடலை மீண்டும் பெற்றார். ஆனால் இப்போது அவர் வெறும் இளம் ராஜா அல்ல, ஒரு ஞானி ராஜா. அவர் தனது அரண்மனைக்கு திரும்பினார். இந்த முறை எல்லோரும் அவரை அடையாளம் கண்டு கொண்டனர். அவர் தனது மகன், மந்திரிகள், மக்கள் அனைவரையும் மன்னித்தார். அவர் தனது ஆட்சியை மீண்டும் தொடங்கினார். ஆனால் இப்போது அவரது ஆட்சி முன்பை விட மிகவும் சிறப்பாக இருந்தது. அவர் நீதியும் தர்மமும் அன்பும் நிறைந்த அரசனாக மாறினார். அவர் தனது காம ஆற்றலை தனது மக்களின் நலனுக்காக வேலை செய்ய திசை திருப்பினார். அவர் ஒரு பெரிய கலைஞராகவும் கட்டடக் கலைஞராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் மாறினார். அவர் நீண்ட சந்தோஷமான பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் இறந்த பிறகும் அவரது கதை ஒரு எச்சரிக்கையான கதையாகவும் ஒரு ஞானப்பாடலாகவும் தலைமுறை தலைமுறையாக கூறப்பட்டு வருகிறது. வசிஷ்டர் கதையை முடித்தார். இரவின் நிழல்கள் அரண்மனை அறையில் குடிகொண்டிருந்தன. வெளியே நிலா மெதுவாக உதயமாகிக் கொண்டிருந்தது. ராஜா வீரகேசரி மௌனமாக இருந்தார். வசிஷ்டரின் கதை அவர் உள்ளத்தை ஆழமாக தொட்டிருந்தது. அது ஒரு கதை மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக பயணத்தின் வரைபடம் போல் இருந்தது. குருதேவா என்றார் ராஜா, கண்களில் நீர் மிளிர.
இந்த கதை இது என்னை பற்றியதாகத்தான் இருக்கிறது. நான் ராஜா சுதர்சன் போலவே இருக்கிறேன். ஆம் ராஜனே என்றார் வசிஷ்டர். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு ராஜா சுதர்சன் இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு ஜரா இருக்கிறாள். வெற்றி தோல்வி நம் கைகளில் தான் இருக்கிறது. ஆனால் நான் எப்படி என் மனதை வெல்பது? எப்படி இந்த காம எண்ணத்தை கட்டுப்படுத்துவது? வசிஷ்டர் புன்முறுவல் பூத்தார். முதலில் அதை கட்டுப்படுத்த முயற்சிக்காதே, அதை புரிந்து கொள். உன் மனதை ஒரு காட்டாறாக கருது. அதன் போக்கை எதிர்த்து நீந்த முடியாது. ஆனால் நீ அதன் ஓட்டத்தை அறிந்து அதன் ஆற்றலை திசை திருப்பலாம். காமம் அடிப்படையில் இணைவின், படைப்பின் ஆசை. அதை ஒரு பெண்ணின் உடலில் மட்டும் தேடாதே. அதை இசையில், ஓவியத்தில், சிற்பத்தில், ஆன்மீகத்தில், உன் அரசின் பணியில் தேடு. நீ ஒரு கலைஞன். உன் வாழ்க்கைதான் உன் கலை. அதை ஒரு அற்புதமான கலை படைப்பாக மாற்று. ராஜா ஆழ்ந்து சிந்தித்தார். மல்லிகாவின் நினைவு வந்தது. ஆனால் இப்போது அந்த நினைவு முன்பு இருந்தது போல் கிளர்ச்சியை ஏற்படுத்தவில்லை. மாறாக ஒரு வகை மனசாந்தி கிடைத்தது. நான் முயற்சி செய்கிறேன் குருதேவா என்றார் ராஜா. அதுவே போதும் என்றார் வசிஷ்டர் எழுந்து நின்று. நினைவில் கொள், பயணம் நீண்டதாக இருக்கும். தோல்விகள் வரும். ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான ஒரு படியாகும். வசிஷ்டர் வெளியேறினார். ராஜா வீரகேசரி தனது அறையின் பால்கனிக்கு வந்தார். கீழே நிலாவின் வெளிச்சத்தில் அரண்மனை தோட்டம் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. மல்லிகா தூரத்தில் மலர்களை பறித்துக் கொண்டிருந்தாள். ராஜா அவளை பார்த்தார். ஆனால் இப்போது அவர் ஒரு பெண்ணை பார்க்கவில்லை. ஒரு இயற்கையின் அழகை பார்த்தார். ஒரு கலையை பார்த்தார். ஒரு ஆன்மாவை பார்த்தார். அவர் ஒரு ஆழமான மூச்சு விட்டார். போராட்டம் முடிந்துவிடவில்லை. ஆனால் அது இப்போது தொடங்கியது. அவரது சொந்த மனதின் உள்ளே ஒரு ராஜாவுக்கும் ஒரு ஞானிக்கும் இடையேயான போராட்டம். எது வெல்லும் என்பது அவரது தேர்வுகளை பொறுத்தது. அவர் திரும்பி தனது அறைக்குள் நடந்தார். அவரது மனதில் வசிஷ்டரின் வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. காமம் ஒரு காட்டாறு, அதை கால்வாயாக மாற்று. ராஜா வீரகேசரி தனது மேஜையில் அமர்ந்து ஒரு சிவ